ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2026இல் நகைக்கடன் தள்ளுபடி இருக்குமா என்பது தான் நிறைய பேரோட கொஷினாக இருக்குது. 2026இல் சட்டசபை எலெக்ஷன் நடக்க போகுது, தேர்தல் நடக்க போகுது. இதில் திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. இது எப்படி செக் பண்ணணும், உங்கள் பெயர் இருப்பா இல்லையா என்பதை எப்படி செக் பண்ணணுன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் தள்ளுபடி வருமா என்பதும் நிறைய பேரோட கொஷின். நம்ம ஊரில் நடுத்தர மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நிம்மதியை நகைக்கடன் தள்ளுபடி தான். 2021இல் ஒரு முறை தள்ளுபடி செஞ்சாங்க இல்லையா? அதே போல் இப்போது 2026 எலெக்ஷன் நெருங்குறதுனால மறுபடியும் இந்த தள்ளுபடி வருமானு எல்லாரும் எதிர்பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்க. விடுபட்டவர்களுக்கு புதுசாக கடன் வாங்குபவர்களுக்கும் ஒரு நல்ல நியூஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் கிடைக்கும் இந்த நகைக்கடன் தள்ளுபடி, யாருக்கெல்லாம் கிடைக்குன்னு பார்க்க போகிறீங்க. ஆனால் ஒரு விஷயம், இது எல்லோருக்கும் கிடைக்காதுங்க. முக்கியமாக கூட்டுறவு பேங்க்கில் அடகு வச்சவங்க மட்டும்தான் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து வங்கி ஊழியர்களுக்கும் கிடையாது. அதுவும் எப்படின்னா, உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிற எல்லோரோட கடனையும் சேர்த்து மொத்தமாக 5 சவரன், அதாவது 40 கிராமுக்கு உள்ளே தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. 1 கிராம் அதிகமாக இருந்தால் கூட தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன் சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது, எதனால் நகைக்கடன் தள்ளுபடியிலேருந்து உங்கள் பெயர் எடுக்கப்படுகிறது, நீக்கப்படுகிறது, என்ன காரணத்தை பார்க்குறீங்க? போன தடவை நிறைய பேருக்கு தள்ளுபடி கிடைக்காததுக்கு காரணம் சில கண்டிஷன் தான். அது என்ன கண்டிஷன்? நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருந்தால், இல்லை வருமான வரி கட்டுவராக இருந்தாலோ கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்காது. அதே மாதிரி ஒரு ஆதாரில் 2-3 பேங்க்கில் லோன் போட்டிருந்தால் அதையும் இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்களுக்கும் கிடைக்காது சொல்லியிருக்காங்க. செக் பண்ணுறது எப்படி, நம்ம எப்படி இதை செக் பண்ணலாம், நம்ம பேர் லிஸ்ட்டில் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணதும் அந்த பேங்க் வாசல்லே நோட்டீஸ் ஒட்டுவாங்க, யார் யார் பேர்லாம் இருக்குன்றத. அப்படி இல்லைன்னா இப்போ ஆன்லைனில் பார்க்குற வசதி வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ஆதார், ரேஷன் கார்டு இதெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டில் கரெக்டாக லிங்க் ஆகிருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிங்க, போய் செக் பண்ணிங்க, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதிகாரிகள் வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்றது கொஷினாக இருக்குது. ஆமாங்க, அதுவும் ஏமாற்றக்கூடாதுன்னது அதிகாரிகள் நேரில் வந்து விசாரிப்பாங்க. நீங்கள் நிஜமாக அந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களான்னா பார்ப்பாங்க. அப்போது உங்கள் அடகு ரசீது, ரேஷன் கார்டு இதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் நேர்மையான கடன் வாங்கியிருந்தால் எதற்கும் பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்குற ப்ரொசீஜரு. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட Aadhaar card, ration card, PAN card, இப்போ கூட்டுறவு வங்கியில் வச்சுருக்கீங்கன்னா இது மூணுத்தையும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அப்போ தான் நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும். 5 சவரனுக்கு குறைவாக இருக்கணும் பார்த்துங்க. இதுதான் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.